கொட்டாவி விடுறது ஒரு குத்தமாயா அப்படின்னு நிறைய பேர் இந்த ரீலை பார்த்து பயந்துருப்பீங்க. பயப்படாதீங்க. கொட்டாய் விடுற எல்லாருக்குமே இந்த மாதிரி மூட்டு விலகாது. இது முக்கியமா யாருக்கு வரும்னா, ஆல்ரெடி இந்த மூட்டு வந்து ஏதாவது அடிபட்டு விலகி திருப்பி ரெடி ஆனவங்களுக்கு. ரெண்டாவது, இந்த மூட்டை சுத்தி இருக்க ஜவ்வு, கேப்சூல் இதெல்லாம் வீக் ஆகிருக்கு, இதை சுத்தி இருக்க மசில் இம்பேலன்ஸ் ஆகி எப்போல்லாம் ஃபுல்லா ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுமோ அந்த டைம் லைட்டா விலகி அப்படியே கிளிக் ஆகி வலியோட சவுண்டோட க்ளோஸ் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க இதை சரியா ட்ரீட் பண்ணாம விடும்போது தான் இந்த பிரச்சனை வருமே தவிர நார்மலா இருக்க யாருக்குமே இந்த மாதிரி கொட்டாய் விட்டா இந்த மாதிரி விலகல் வந்து கண்டிப்பா வராது.
கமெண்ட்ல பார்த்தோங்க, நிறைய பேர் வந்து எங்களுக்கும் அது மாதிரி வாயை திறக்கிறப்ப ஆயிருக்கு, கொஞ்ச நேரத்துல அதுவாகவே சரியாயிருச்சுன்னு சொல்லியிருக்கீங்க. பட் இது வேற கண்டிஷனுங்க. எப்படி நமக்கு கெண்டைக்கால்ல மசில் கிராம்ப் பிடிக்குது, திருப்பி கொஞ்ச நேரத்துல சரியாயிருது, அதே மாதிரி வாயை திறக்கிறப்போ இங்க மெசிட்டர் அண்ட் டைகாஸ்ட்னு சொல்ற ஒரு மசில் ஒரு கிராம்ப் ஆயிட்டு திருப்பி கொஞ்ச நேரத்துல சரியாகிறது தான் அந்த கண்டிஷன். இது வந்து டோட்டலி வேற கண்டிஷன். இது வந்துட்டு நம்மளோட இந்த ஜாயிண்ட் டிஸ்லோகேட் ஆயிடுது. இதை கண்டிப்பா உங்களால சரி பண்ணிக்க முடியாது. இது டாக்டர் கிட்ட போனாதான் இதை மொபிலைஸ் பண்ணி அந்த ஜாயிண்ட்டை கீழே இறக்கி திருப்பி அதோட பொசிஷனுக்கு கொண்டு போக முடியும். இது எல்லாருக்குமே நார்மலா வராதுங்க. இந்த டிஎம்ஏ ஜாயிண்ட்டுக்கான எக்ஸசைஸை நாங்கள் அடுத்த வீடியோல சொல்றோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொட்டாவி விட்டாலே இந்த ஜாயிண்ட் விலகிருமான்னு பயந்துட்டு இருக்க உங்க ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. Thank you.